ஹாய் மக்களே, வணக்கம். நான் உங்கள் ஊர் சுற்றி. இன்றைக்கி நம்ம எங்கே ஊர் சுற்ற வந்திருக்கோம்னா, ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சென்னிமலை முருகன் கோயிலுக்கு தாங்க. வாங்க ஊர் சுற்றலாம். என்னடா இங்கே ஊர் சுற்ற இருக்குன்னு தானே யோசிக்கிறீங்க. நம்ம இந்த பிளேஸ்க்கு வர்றதுக்கே 4 கிலோமீட்டர்ஸ் ஹில்ஸில் ட்ராவல் பண்ணி தாங்க வர்ற மாதிரி இருக்குது. அதுவே நல்ல ஒரு அட்வென்ச்சரஸ் ஃபீல் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸ்டெப்ஸில் நீங்கள் ஏறணுன்னா 3000 படிக்கட்டுக்கு மேலே ஏறி வர்ற மாதிரி இருக்கும். இந்த கோயிலில் ஒரு சிறப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, காக்கா இந்த கோயிலுக்கு மேலே பறக்கவே பறக்காதுன்றாங்க. அது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு கொடி மரத்துலலாம் உளுந்து கும்பிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு அப்படியே பின்பக்கம் போனோம்னா சுந்தரவல்லி அமிர்தவல்லி இந்த சாமிக்கு இங்கே மட்டும்தான் இந்த உலகத்திலேயே கோயில் இருக்குது. இது ஒரு பெரிய சிறப்பாக இருக்குது. இந்த கோயில் தரிசனம் முடிச்சுட்டு பின்னாடி போனோம்னா பின்னாக்கு சித்தர் குகை போகிற வழி தன்னாட்சியப்பர் இங்கே இருக்காங்க. இவங்க இங்கேயே தவம் பண்ணி இங்கேயே ஜீவசமாதி ஆன மாதிரி சொல்கிறாங்க. அது ஒரு சிறப்பு. ஒன் டே நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு.